வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன். இப்போ என்னென்னா பெலாச்சோலை வந்து மாமா வந்து உரிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டாங்க. இதோட பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமே, ஒரு பெரிய சைஸ் பழமே வந்து 100 ரூபா தான். ஏன்னா எங்களுக்கு கொல்லிமலை பழம் ஈஸியாக கிடைக்கும் இல்லையா? ஸோ இங்கே வந்து ரேட் வந்து வெறும் 100 ரூபா தான். எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு இங்கே வந்து அரை கிலோ வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதாவது கிலோ 120 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோக்கு பக்கம் பழம் வந்திருக்கும். இப்போ ஒரு 2 கிலோ பழம் மட்டும் மாமா வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் உரிச்சு இந்த மாதிரி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ அது 2 நாளாக யாருமே தொடலை. இப்போ தான் நான் வந்து சாப்பிட்லான்னு எடுத்தேன். கொஞ்சம் பாருங்க, கொட்டை இருக்குது. இதில் வந்து என்னென்னா மாமா வந்து ஃபஸ்ட்டு இந்த பெலா கொட்டை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கொட்டை வந்து செம்ம சூப்பராக இருந்தது. பட் இந்த கொட்டை நல்லாவே இல்லை. ஆனால் பழம் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. பழம் வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. இந்த பக்கத்தில் வந்து காஃபி, இந்த பக்கத்தில் பெலாச்சோலை. எவனாவது இப்படி உலகத்தில் குடிப்பானா, சாப்பிடுவானா? பட் நான் சாப்பிட்றேன். ஸோ நல்லாயிருக்கு. பலாச்சோலை உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி டைமில் வந்து வாங்கி சாப்பிட்ருங்க. எங்கள் ஏரியா சைடில் பேல்குச்சி சைடில் நிறைய பலாச்சோலை கிடைக்கும். கொல்லிமலை பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தேன் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறது அவ்வளோ அப்படியே நாக்கில் வச்சு ஊறுது, அப்படி இருக்குது. ஸோ நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அதுவும் மலைப்பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது அங்கேருந்து இங்கே வர பழத்தை சாப்பிட்றத விட நம்ம கொல்லிமலை போய் அங்கே பழம் விற்கும். அந்த பழத்தை மட்டும் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா தேவாமிரதமாக இருக்குங்க. செம்மையாக இருக்கும் பழம். இது வந்து சின்ன சொலையாக இருக்குது, ஒவ்வொன்று பெரிய சொலையாக இருக்கும். இது வந்து குட்டி குட்டி சொலை தான். ஸோ அதனால டேஸ்ட்டு செம்ம சூப்பர். ஸோ உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சும்மா சிம்பிளான வீடியோ, வேறு எதுவும் மனசுக்கு பேச பிடிக்கல. 2-3 நாளாக அழுதுகிட்டு இருக்கேன். அது எதுக்காக அழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? ஸோ கடவுள் வந்து எப்பயுமே வந்து ஒரே பக்கம் மட்டும் இருக்க மாட்டான். பேசுகிறவங்க இடத்துல மட்டும்தான் கடவுள் இருப்பான்னு இல்லை, அமைதியாக போகிறவங்க இடத்துலையும் கடவுள் இருப்பான், ஓகேங்களா? ஸோ நான் அதுக்குண்டான வீடியோ சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.